முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கார்த்திகை மாதம் வீட்டில் விளக்கு ஏற்ற போறீர்களா? இந்த தவறை மட்டும் மறந்தும் செய்திடாதீங்க. கார்த்திகை மாதத்தில் இப்படி விளக்கு ஏற்றினால் உங்களுடைய வீட்டில் குலதெய்வம் வருகை தரும் என்பது ஐதீகம். பொதுவாகவே தமிழ் மாதங்களில் சிவபெருமானுக்கு என்று உகந்த மாதமாக இருக்கக்கூடியதுதான் கார்த்திகை மாதம். ஏனென்றால் சிவபெருமானுக்காக ஒவ்வொரு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று சோமவார விரதம் என்று வகையில் வலம்புரி சங்கின் மூலம் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் நடைபெறும். அதுபோல் கார்த்திகை மாதத்தில் தான் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பலவிதமான வேண்டுதல்களை வைத்து கொண்டு விரதங்கள் மேற்கொண்டு ஐயப்பன் மாலை போட்டு பிறகு சபரிமலை வரை சென்று வருவது என்பது வழக்கம். அதில் குறிப்பாக கார்த்திகை மாதம் என்றாலே திருக்கார்த்திகை தீபத் திருநாள்தான். திருக்கார்த்திகை அன்றுதான் அண்ணாமலையார் கோயிலில் மகாதீபம் ஏற்றி பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையார் அருள் பெறுவார்கள். அன்றைய தினம்தான் அனைவரும் வீட்டிலும் அண்ணாமலையார் கோயில் விளக்கு ஏற்றிய பிறகு வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றி வழிபாடுகள் செய்வார்கள். ஆனால் அன்று மட்டும் அல்லாமல் கார்த்திகை மாதம் முழுவதுமே தினமும் காலையிலும் மாலை வேளையிலும் நிலை வாசலுக்கு வெளியில் 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். வைக்கும் அகல் விளக்குகளை தரையில் சிறிய வாழை இலை, அரச இலை, ஆலை இலை அல்லது ஒரு சிறிய தட்டின் மேல்தான் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். நாம் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வாசலில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும்.
6 மணிக்கு
முன்பாக விளக்கை ஏற்றுவது சிறந்த பலனை தரும். அதன் பின்பு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு பூஜை அறையிலும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி தினந்தோறும் கார்த்திகை மாதத்தில் வீட்டில் விளக்குகளை ஏற்றிய பெரிய கார்த்திகை அன்றும் வீடு முழுவதும் விளக்குகளை ஏற்றும் பொழுது நம்முடைய வீட்டினுள் சிவபெருமான் வடிவில் குலதெய்வம் வரும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இதுதான் கார்த்திகை மாதத்தில் விளக்கு ஏற்றுவதை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.